மாமா நீங்கள் பிளாக் ஆகிடுச்சு, பிளாட் ஆயிடணும். உனக்காண்டி நான் பிளாட் ஆகிட்டேன்.
அங்கேயும் இங்கேயும் மேலாம் கை வைக்கக்கூடாது சரியா?
நான் எங்க கை வைக்கல, நீ ஒழுங்கா பார்த்து வண்டி ஓட்டு. ஐயோ
நான் ஒழுங்காக தான் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஐயோ ஒழுங்காவா? நான் வண்டியில நான் ஓட்டுறேன்னு சொன்னா நீங்க கேட்கல.
ஆ ஏன் நீ வேற ஏதோ பார்த்துட்டு இருக்கேன், வேற எதனா கை வச்சுனா கொண்டு விடுவோம் பார்த்து.
கிணத்து மேட்டில் உட்காந்துருக்கேன், சரக்கு அடிச்சு பிளாட் ஆகிட்டேன். போதுமா?
ஐயோ
இப்படியே தள்ளி விட்டுருவேன் நான் உங்களை. ஒழுங்கா உட்காருங்க. ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன் பாருங்க. ஒரு டேரக்டர் என்ன பண்ணாரு, கார் ரிப்பேரா, அதனால வண்டி ஓட்டு, இந்த வண்டி எனக்கு ஓட்ட தெரியாது, நீ ஓட்டுன்னு சொன்னாரு. இவருக்கு ஓட்ட தெரியாத என்ன,
நான் வந்து பெரிய வண்டி எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன், இவங்க தான் கேட்கல. நான் அப்புறம் இப்படி வந்து ஒரு கவர்ச்சியா வந்து ஒருத்தவங்க வண்டி ஓட்டுனா எப்படிங்க நான் பார்த்துட்டு இருக்க முடியும்? பார்க்க தான்
உன் சந்தோஷத்தை சாதிக்கிறக்காண்டி என் வாழ்க்கையில் என் பொண்டாட்டிட்ட நான் போக மாட்டேன். என் பொண்டாட்டி என்னை விளக்கு மாற்ற கொண்டு அடிப்பா.
இந்த வண்டி ஓட்ட தெரியாதாங்க உங்களுக்கு? காமி, இந்த வண்டி உங்களுக்கு ஓட்ட தெரியாதா? இந்த வண்டி உங்களுக்கு ஓட்ட தெரியாதா?
ஓட்டுவேனே, நான் எல்லா வண்டியும் நான் ஓட்டியிருக்கிறேன்.
ஆ, எல்லா வண்டியும் ஓட்டுவீங்க ஓட்டுவீங்க நல்லா.
ஐயோ மாடு வருது, பார்த்து பார்த்து.
எவர் கிணத்துல சரக்கு அடிச்சு விற்க வச்சுட்டு இல்லை நீயா, உன் சந்தோஷம் போதுமா? தோட்டத்தில் உட்காந்துருக்கேன், தோட்டத்தில் உட்காந்துருக்கேன். நான் சரக்கு அடிச்சிட்டேன், இந்த உட்காந்துருக்கேன். நான் வீட்டுக்கு போக மாட்டேன் இன்னைக்கு. வீட்டுக்கு எனக்கு கஞ்சி இல்லை. இந்த வாரு என் மூஞ்சியை பாரு, நீதான் பொறுப்பு.
நீங்க வேற சும்மா இருங்க, சும்மா மேல வேற முடி வேற பிடிச்சி இழுக்கிற மாதிரி இது வேற இன்னும் கீழே போட்டுருப்பா வண்டியை சும்மா.
இந்த முடி என் மூக்கில் வந்து இப்படி இப்படி குத்துனா நான் என்னதான் பண்றது?
ஐயோ மேல கை வச்சு அப்படியே தள்ளி விட்டுருவோம் பார்த்துக்கங்க.
ஐயோ தள்ளி விட்டுறாதம்மா. ஐயோ நான் வேற, ஐயோ நான் கூட வந்து எப்படிலாம் இருக்கணும்னு வந்திருக்கேன், ஜாலியாக இருக்கணும்னு.
எப்படிலாம் இருக்கிறாங்க பாருங்க. இவர் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ஷூட்டிங் சொன்ன தேவையில்லாம வண்டி சரியில்லைன்னு சொல்லிட்டு ஓட்டவும் தெரியாதான் இவருக்கு. ஐயோ வாய் மட்டும் பாரு எது வரைக்கும் கீழிதுன்னு சொல்லிட்டு வண்டி ஓட்ட தெரியாதான்.
இங்க பாருங்க, இந்த பைபாஸ் ரோட்ல நாங்க சித்திரம். வாய் கிழியுதா? நீ வாய் பேச மாட்டியா? நீ பயங்கரமா பேசுற.
நீ பிரேக்கெல்லாம் நான் போடல சரியா, அதனால மேலாம் கீழே வைக்க டச்சே பண்ணாம இடையே உட்காருங்க.
ஐயோ நீ ஒத்த கையில விட்டுட்டு பேசாத, நீ ரெண்டு கையும் போட. ஐயோ ரெண்டு கையும் போடு.
நான் ரெண்டு கை வச்சுதான் நல்லா ஓட்டிட்டு இருக்கேன்.
இல்லை நான் ரெண்டு கை போடவா?
நான் நல்லா வண்டி எப்பவுமே வண்டி நல்லா சூப்பராக நல்லா ஓட்டுவேன் சரியா.
நான் ரெண்டு கை நான் ரெண்டு கை போடவா?
ரெண்டு கையா ரெண்டு கை போட ஒத்த கையும் போட வேணாம், எதுவும் போட வேணாம், மூடிக்கிட்டே
ஐயோ லாரி வருது, லாரி.
எத்தனை நீ பேசுற பேச்சு வேணா எத்தனை விட்டுருவோம் மேலகுது.
ஐயோ அம்மா பார்த்து போம்மா, நீ வேற.
கம்முனு மூடிக்கிட்டு கம்முனு வாயா. சும்மா ஏன் ரோட்ல போறவங்க வரவனா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க பாரு. அந்த அண்ணன் பாரு பார்த்துட்டே போறாரு பாரு, பார்த்துட்டு பாரு.
அப்புறம் என்ன, சென்னை நிஷானா சும்மாவா?
ஐயோ அண்ணா ஒண்ணும் இல்லை, நீங்க போங்க, நீ என்ன நானும் பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் அப்படிதான் பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு.
ஏ சென்னை நிஷா வராங்க, சென்னை நிஷா வராங்கன்னா சும்மாவா?
ஐயோ பஸ்ஸெல்லாம்
இப்படி இப்படி கவர்ச்சா வந்து யாராவது வந்தா எப்படிங்க என்னங்க பண்றது? அந்த வண்டி முன்னாடி போங்க, அந்த வண்டி முன்னாடி. ஐயோ ரோட்டில் வேற எல்லாம் வயசானவங்க கூட பார்க்குறாங்க, நான் பார்க்கக்கூடாதா?
அந்த மாதிரி
எல்லாருமே பார்க்கும்போது நான் பார்க்கக்கூடாதா? நான் பார்க்கக்கூடாதா?
எப்பா
ஐயோ, ஒழுங்கா ஓட்ட சாமி. நான் நிஜமா தள்ளி ஒழுங்கா. ஐயோ, ஏன் போட்டு ஏய், கையெடு.
கையை கூட வைக்க வாங்க பாருங்க.
நான் தள்ளி விட்டுருவேன் சீரியஸா. பாத்துங்க.
நம்ம ஜாலியாக போகிறதுக்கு தான் இந்த வண்டியை நான் ஓட்டுறேன் இப்போ.